Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
அண்மை செய்தி. தமிழ்நாடு காவல்துறை தகவல் மற்றும் தொழில்நுட்பத்தில் பின்தங்கி இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். தமிழக காவல்துறை மீது சென்னை உயர்நீதிமன்றம் என்ன வேதனை தெரிவித்திருக்கிறது, விவரங்கள் என்னென்ன?
வணக்கம். சுற்றுலா அழைத்துச் செல்வதாக கூறி பதிமூணு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் மோசடி செய்ததாக சென்னையைச் சேர்ந்த ஜெயசிங் வசந்த் ரஞ்சித் என்பவருக்கு எதிராக வேலூரை சேர்ந்த மனோகர் தாஸ் என்பவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகார் மீது மேல் நடவடிக்கை எடுக்கப்படாததால் மனோகர் தாஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கினுடைய விசாரணையின் போது இரண்டு மாதங்களில் இந்த வழக்கு தொடர்பான இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த வழக்கானது முடித்து வைக்கப்பட்டது. ஆனால் நீதிமன்றத்தில் உறுதியளித்தபடி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி மனோகர் தாஸ் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றும் வகையில் உரிய விதிகளை வகுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தார். மேலும் நீதிமன்ற உத்தரவுகள் அமல்படுத்தப்படுவதை ஆன்லைன் முறையில் கண்காணிப்பதாக கூறினாலும் கூட கள நிலவரம் என்பது வேறாக இருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் நீதிமன்றத்தினுடைய கதவை தட்ட வேண்டி இருப்பதாகவும் நீதிபதி தன்னுடைய உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறை தகவல் மற்றும் தொழில்நுட்பத்தில் பின்தங்கி இருப்பதாக குறிப்பிட்ட நீதிபதி தமிழகத்தில் உள்ள விசாரணை அமைப்புகளை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்குவதற்கு காலம் வந்துவிட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார். நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றாத அதிகாரிகள் மீது சட்டப்படியும் துறை ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நீதிபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றுவதற்கான நிலையான வழிகாட்டு விதிமுறைகளை பின்பற்றுவதை டிஜிபி மற்றும் உள்துறை செயலாளர் வந்து உறுதி செய்ய வேண்டும் என்று நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். நீதிமன்ற உத்தரவுகள் பின்பற்றப்படுகிறதா என்பது குறித்து காவல் ஆணையர்கள் மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்ட நீதிபதி இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறார்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.